கர்த்தருக்கு தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியினுடைய தலைப்பு விசுவாசம். ஆவியின் கனிகளில் வரக்கூடிய ஏழாவது கனி. இந்த விசுவாசத்தை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். விசுவாசம்னா நம்பிக்கை. நம்பிக்கையை பற்றி சொல்லும்போது யானையின் பலன் தும்பிக்கையில் இருக்குது. யானை பலத்தை காட்டுறது தும்பிக்கையில் தான் காட்டும். ஒரு பெரிய தடியை தும்பிக்கை எடுத்து தூக்கும், அதனுடைய பலம் தும்பிக்கையில் இருக்குது. அதுபோல் மனிதனுடைய பலன் நம்பிக்கையில் இருக்குது. இந்த நம்பிக்கை என்பது மிக மிக அவசியம். ஒரு கணவன் மனைவியை நம்பணும், மனைவி கணவனை நம்பணும், பிள்ளைகள் தகப்பனை நம்பணும், தகப்பன் பிள்ளைகளை நம்பணும். அந்த குடும்பம் தான் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக, இயேசுவான ஒரு பிரியமான குடும்பமாக, சந்தோஷமான குடும்பமாக, சமாதானமான குடும்பம் போல இருக்கும். விசுவாசத்தை பற்றி எபிரேயருடைய ஐக்கியம் அழகாக சொல்லியிருக்கிறார். விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவர்களை குறித்து தேவன் எச்சரிப்பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழை உண்டு பண்ணினான். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து நான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்தில் யோசேப்பினுடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து தன் கோலின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டான். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவசங்களை தேவனுடைய ஜனங்களோடே துன்பத்தை அனுபவிக்க தெரிந்து கொண்டு. இப்படி பலர் விசுவாசத்தினால பெரிய காரியங்களை செய்திருக்கிறாங்க. ஆபிரகாம் விசுவாசத்தினால தான் விசுவாசிகளுக்கே அவன் தகப்பன். எப்படின்னு சொன்னால், ஆபிரகாமை அழைத்த தேவன் சொன்னார், உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னார். அப்போ அந்த சமயத்தில் அவனுக்கு குழந்தைகள் இல்லை. 75 வயதில் அவனை அழைத்தார். அவர் விசுவாசத்தினால் அவர் காண்பிக்கும் தேசத்துக்கு அவன் போனான். போனது மாத்திரமல்ல, அங்கே பலுகி பெருகினான். ஆனால் 25 ஆண்டுகளாக அவனுக்கு குழந்தை இல்லை. அவன் அதற்காக வேண்டி என்ன செய்யதில்லை, ஆண்டவர்கிட்ட என்னைக்காவது முறுமுறுத்ததில்லை. ஆனால் அவனுடைய நம்பிக்கை நிறைவே அவனை 100வது வயதில் அவனுக்கு குழந்தை பிறந்தது. இதுபோல் விசுவாசத்தினால தான் அந்த விசுவாசத்தினால பிறந்த அந்த குழந்தைய ஆண்டவர் அவனை விசுவாசத்தை சோதிக்கிறதுக்காக ஒரு வேலை செய்தார். உன் மகன் எனக்கு பலியிட்டுன்னு சொன்னார். பலியிடும்போது அவர் குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது வேலைக்காரன் எல்லாரும் போகிறாங்க. கடைசியில் மலை அடிவாரத்தில் ஏறும்போது வேலைக்காரங்களை கீழே விட்டுட்டு ஆபிரகாம் ஈசாக்கும் மலையில் ஏறுதாங்க. அப்போ ஈசாக்கு ஒரு கேள்வி கேட்குறான், எப்போ எல்லாம் இருக்குது, கட்டை இருக்குது, எல்லாம் இருக்குது. பலியிடறதுக்கு ஆட்டுக்குட்டி எங்கேங்க? அப்பவும் விசுவாசமாக சொல்லலாம், பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். இந்த கேள்வியை கேட்கும்போது நீங்கள் கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்த்தா, அவன் விசுவாசம் இல்லாதவனாக இருந்தால் அந்த இடத்துல அப்படியே ஸ்தம்பித்து நின்றுவான். ஏன்னு சொன்னால் அவன் கேட்ட கேள்விக்கும் பதில் சரியாக சொல்ல முடியாது, சொல்லலை. ஆனால் விசுவாசத்தோடு சொல்லதான் மலையிலே பார்த்து கொள்ளப்படும். முடியும். இங்கே இவன் சொன்னது ஆட்டுக்குட்டி தான் அவன் கேட்டான். அங்கே ஆண்டவரை இவன் விசுவாசத்தினால என்ன கொடுத்து வச்சிருந்த கட்டி இருந்த கடா கம்மு சுத்தி. இப்படி பெரிய காரியங்களை செய்யலாம். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த உலகத்திலையும் நாம் அனைவரும் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்து, இந்த விசுவாசத்தில் முக்கியமான என்னென்னா, ஒவ்வொரு மனிதனும் நம்முடைய இறப்புக்கு பிறகு மோட்சம் உண்டு என்பதை விசுவாசிக்கணும். அந்த மோட்சத்துக்கு நம்ம போகணும்னா விசுவாசம் இல்லாமல் போக முடியாது. ஆகையினால இந்த உலக வாழ்க்கை கொஞ்சம், அந்த வாழ்க்கை தான் நித்திய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு போக நாம் அனைவரும் ஆண்டவர் பேரில் விசுவாசமாக இருப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, விசுவாசத்தை பற்றி கற்றுக்கொண்டோம். ஆனால் பேசுகிறது லேசு, அதை கைப்பிடிக்கிற கஷ்டம் கர்த்தாவே. அந்த ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பனாக இருந்தான். அவனை சோதிப்பதற்காக வேண்டி அவனுடைய மகனை நீ பலியிட சொன்னீர். அவன் விசுவாசத்தோடு போய் அவனை பலியிட கொண்டு போய் கட்டையில் தூக்கி கட்டினான். இதெல்லாம் எண்ணும்போது இந்த விசுவாசம் எங்களுக்கும் தேவை கர்த்தாவே. அது மாத்திரமல்ல, நாங்கள் இந்த உலக வாழ்க்கையை விட்டு இந்த உலக வாழ்க்கையை முடிக்கும்போது உம்முடைய பரலோக வாழ்க்கைக்கு வர எங்களை கிருபை விடு. அதுக்கு மிக மிக விசுவாசம் தேவை. எங்கள் ஒவ்வொருவரையும் விசுவாசத்தில் நடத்தி நாங்கள் அனைவரும் உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் வர நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.